வணக்கம் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Human Equipment Medical Private Limited, so இந்த கம்பெனி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனிலேருந்து சில அப்டேட்லாம் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க நான் சொல்கிறேன், ஓகேவா? எல்லாமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா உடனடியாக லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை இந்த கான்செப்ட் பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துடுங்க. எப்படிலாம் வந்து பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படிலாம் வந்து நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணணும், எல்லாமே நாங்கள் போட்டிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்துடுங்க. கீழே லிங்க் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க்லாம் இருக்குது, ஓகேவா? எப்படி பேமெண்ட் கட்டி ஐடி ஆக்டிவேட் பண்ணணும்லாம் இருக்குது, ஓகேவா? பார்த்துடுங்க. ஸோ இப்போ என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மேலே நீங்கள் லாகின் பண்ணி வந்தாவே இந்த மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்கும். ஸோ இதில் லாகின் பண்ணும்போது முக்கியமாக வந்து லாகின் பண்ணும்போது சரி, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது சரி, ஓகேவா? நீங்கள் வந்து மொபைல் நம்பரை போட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க எப்பயுமே. இது கூட நைன் ஒன் போட்டுக்கோங்க. நைன் ஒன் போட்டு மொபைல் நம்பர் போடுங்க, அப்போ தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகும். லாகின் பண்ணும்போது அதே மாதிரி தான் நைன் ஒன் போட்டு நீங்கள் வந்து மொபைல் நம்பர் போட்டால் தான் லாகின் ஆகும், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஆப்ஷன் இருக்குங்க. இங்கே my option தான் மெயினாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்குள்ள தான் நம்ம அமௌண்ட்லாம் ஆட் ஆகிறதான் காட்டிகிட்டு இருக்கோம், சரி, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து விட்ரால் கொடுத்துருக்கோம். விட்ரால் கொடுத்து எத்தனை விட்ரா எடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு விட்ரா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வந்துருச்சு. இதுவும் வந்துருச்சு, இதுவும் வந்துருச்சு, இதுவும் வந்து வந்துருச்சுங்க. ஸோ இது மட்டும் ப்ராசஸிங் இருக்குது. இது வந்து நேற்று தான் நான் கொடுத்துருந்தேன். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடும் நமக்கு, சரிங்களா? ரெண்டு நாளைக்குள்ளே வந்துடும். ஸோ வந்ததும் நான் தெரியப்படுத்துகிறேன், சரிங்களா? சரியாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி கூட வந்து காலையில் பேமெண்ட் வந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்தது, ஓகேவா? ஸோ இதில் வந்து என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். அதாவது இப்போ நான் பேக் வரேன். இதான் வந்து ஹோம் பேஜ், ஓகேவா? ஹோம்னு சொல்லி இருந்தால் இந்த பேஜ் தான் வந்து நிற்கும். அடுத்து வந்து ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட் போய் தான் நீங்கள் பை பண்ணுவீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எல் ஜீரோன்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் போட்டு அது ஜீரோன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் இரநூறுவா வந்து கிளிக் பண்ணாவே இரநூறுவா கிளைம் ஆகிட்டு இருந்தது. ஸோ நிறைய நபர்கள் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து இப்போ மாற்றிருக்காங்க. அதை வந்து எடுத்துட்டாங்க, அந்த பேக்கேஜ் வந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த பேக்கேஜை பை பண்ணாவே எல்லாம் ஃப்ரீயாக வந்தாவே நமக்கு வந்து லெவல் இன்கம்ல ஆட் ஆகிட்டு இருந்தது, ஓகேவா? அது கொஞ்சம் தவறான செயல் மாதிரி தெரிஞ்சது. நிறைய மக்கள் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால் வந்து அந்த பேக்கேஜ் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு L one, L two, L three இந்த மூணு பேக்கேஜ் தான் உள்ளுக்குள்ளே இருக்குது, சரிங்களா? இந்த மூணே பேக்கேஜ் தான். ஸோ இந்த மூணு பேக்கேஜை நீங்கள் எடுக்கும்போது எந்த பேக்கேஜ் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஜாயினிங் போனஸாக வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும், ஓகேவா? ஏதாவது பேக்கேஜ் எடுத்தால் தான் நமக்கு வந்து ஜாயினிங் போனஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே வரீங்க, இந்த பேக்கேஜோ இல்லை இந்த பேக்கேஜோ இந்த பேக்கேஜோ எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜ் எடுத்திங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு பதினெட்டு ரூபா கிடைக்கும். ஸோ ஆயிரத்தி அறநூறுவா பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா டெய்லி அறுபது ரூபா கிடைக்கும். ஸோ இந்த பேக்கேஜ் ஐயாயிரரூவா பேக்கேஜ் எடுத்தால் டெய்லி இரநூறுவா கிடைக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அந்த பேக்கேஜ் வந்து எவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து செல்ஃப் இன்கம் தான், ரெஃபரே பண்ண தேவையில்ல, நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ இதுக்குள்ளே கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பைன்னு கொடுத்தீங்கன்னாவே ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். ஸ்கேனருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிட்டு அந்த யூடிஆர் நம்பரு, யூபிஐ ட்ரான்ஸ்ஃபர் நம்பர்லாம் இருக்கு இல்லையா, அதை போட்டு நீங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். உடனடியாக ஆக்டிவேட் ஆகிடும். சப்போஸ் ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம டீமுக்கு எல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், மை ஆப்ஷனில் My option click பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர் கேர் சர்வீசஸும் இருக்குது. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்னு இருக்கு இல்லையா, வாட்ஸ்அப்னு இருக்குது. இங்கே பாருங்கள், கான்டாக்ட் இருக்குது. ஸோ இது கான்டாக்ட் சொல்லி கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக அங்கே பாருங்கள் வாட்ஸ்அப் வந்து அவங்க அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுற மாதிரி போகும். ஓகே, அங்கே பார்த்தீங்களா, அவங்களை வந்து கஸ்டமர் கேருக்கு மெசேஜ் பண்ணலாம். நானும் நிறைய டைம் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஜாயின் சொல்லி நான் ஜாயின் பண்ணிட்டேன், என் பேர் இது அப்படின்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் டேஷ்போர்டு, இதுதான் டேஷ்போர்டு இல்லையா. ஸோ இந்த டேஷ்போர்டையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுருங்க, சரிங்களா. அதாவது இதுதான் டேஷ்போர்டு. இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு வந்து அனு அனுப்பி விட்ருங்க. அவங்க வந்து பார்த்துருவாங்க. மேலே நம்பர் தெரியும் பாருங்கள், அந்த நம்பர் தெரியுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அனுப்பி விட்ருங்க. அவங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ்லாம் பண்ணுவாங்க நல்லா, சரிங்களா. ஸோ இப்போ வந்து எல்லாருமே அப்படி பண்ணணும். அப்படி பண்ணால் தான் அவங்க குரூப் லிங்க்லாம் அனுப்புவாங்க, நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். இந்த அந்த மாதிரி சிஸ்டம் கொண்டு வந்தாங்க இப்போது. அதாவது ஒரு நபர் உள்ளே வராரு அப்படின்னா இதுக்கு முதல்ல கஸ்டமர் கேர் கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ கான்டாக்ட் பண்ணால் தான் ஜாயினிங் போனஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும், அதை சொல்லிட்டாங்க, சரிங்களா. தவறாமல் உள்ளே கூட வரக்கூடிய நபர்கள் இந்த கஸ்டமர் கேர் சர்வீஸை வந்து கிளிக் பண்ணி அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பரு, இந்த பேக்கேஜ் எடுத்துருக்கேன், இந்த இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு ஓகேவா அனுப்பி விட்ருங்க. அவங்க வந்து குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸும் நல்லாவே பண்ணுவாங்க, சூப்பர்ஸாக சப்போர்ட் பண்ணுவாங்க, சரிங்களா. ஸோ இதில் மூணே பேக்கேஜ் தாங்க இருக்குது. இது வந்து ஜூலை மாதம் லான்ச் ஆன கம்பெனி, இப்போ தான் வந்து பிக்கப் ஆகிட்டு இருக்குது. ஸ்டார்ட் அப்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். குறைஞ்ச பேக்கேஜ் போட்டு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண பாருங்கள், சரிங்களா. ஸோ இதில் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து பேமெண்ட் வந்துடும். நீங்கள் வந்த உடனே நீங்கள் ஜாயினிங் போனஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் வந்து விட்ரா போட்டுக்கலாம். விட்ரா டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதியானம் ரெண்டு டு ஈவினிங் ஆறு, இந்த நாலு மணி நேரம் கே கேப் இருக்குது இல்லையா, இந்த நாலு மணி நேரம் இதெல்லாம் வந்து நீங்கள் விட்ராவல் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா. டெய்லி வந்து ஓப்பன் ஆகும். திங்கள் டு வெள்ளி, சனி ஞாயிறு லீவுங்க. டாஸ்க்லாம் பார்த்துக்கலாம். விட்ராவலுக்கு மட்டும் சனி ஞாயிறு லீவ் விட்ருக்காங்க, ஓகேங்களா. திங்கள் டு வெள்ளியில் உங்களுக்கு வந்து பேமெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடும், ஓகேவா. அதெல்லாம் லேட் ஆகாது, கரெக்டாக ஃபார்ட்டி ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாத்துக்கும் வந்துட்டுருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க, இந்த பிஸ்னஸ்க்காக தான் பயன்படுத்திக்கோங்க. லோ பேக்கேஜ் போட்டு பண்ணி பாருங்கள், நல்லாவே நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ நான் வந்து ஏழ்நூறுரூவா பேக்கேஜ் தாங்க போட்டேன், ஓகேவா. நல்லா டீம் கொடுத்தேன். டீம் இன்கமும் பார்த்தீங்கன்னா நான் காட்டியிருப்பேன் இல்லையா, விட்ரால் ஏழ்நூறுரூவா போட்டு இங்கே பாருங்கள் ஆயிரத்தி ஐயாயிரம் பதினோராயிரம் பதினோராயிரக்கு மேலே ஏர்ன் பண்ணியாச்சு. ஏழ்நூறுரூவா போட்டு பதினோராயிரம் பன்னெண்டாயிரரூவா பக்கமாக ஏர்ன் பண்ணிட்டேன், சரிங்களா. வெறும் ஏழுநூறுரூவா போட்டு நீங்களும் வந்தீங்கன்னா நீங்களும் சம்பாதிக்கலாம். அந்தளவுக்கு டீம் இன்கம் லெவல் இன்கம்லாம் ஹையாக கிடைக்குது. இங்கே பாருங்கள், அதுவும் நான் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், டீம்னு சொல்லி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ டீம் கொடுத்தா கூட நீங்கள் பாஞ்சு டேரக்ட் ரெஃபல் கொடுத்துட்டீங்க, அதாவது ரெஃபல் கொடுக்க தேவை கிடையாதுங்க. அதில் ரெஃபல் கொடுத்தீங்கன்னா அடிஷ்னல் பெனிஃபிட்டாக அவங்க வந்து பாருங்கள், பதினஞ்சு பேர்த்த கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வீக்லி சேலரியாக வாங்குவீங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், நாற்பது பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா டிரைவர் ரெஃபல் அவங்க எல்லாமே பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும், ஓகேவா. ஏழ்நூறுரூவா எனக்கு வந்து இந்த ஏழ்நூறுரூவா வீக்லி சேலரி வந்து கிடைக்குது. திங்கக்கிழமைனா இதை நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம், ஓகேவா. ஸோ இதுதாங்க ஃபுல்லாகவே வந்து நல்லாவே போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் மூணு லெவல் இன்கம் இருக்குது, அதெல்லாம் அட்டகாசமாக இருக்குது.
அதை பற்றி நான் சார்ட் போட்டிருப்பேன், அதுவும் பார்த்துடுங்க. இதை பற்றி நான் கிளியராக டீட்டெயிலாக வந்து இன்னொரு பிளாங்கிங் மூலமாக நான் தெளிவுபடுத்துகிறேன், சரிங்களா? அதே மாதிரி இதுக்குள்ள இதில் உள்ளே வரக்கூடிய நபர்கள் டெய்லி அஞ்சு ரூபா, அதாவது இங்கே இந்த டிக் மார்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது கிளிக் பண்ணுறேன். நான் கலெக்ட் பண்ணிட்டேன், அதனால் இப்படி காட்டுது. டெய்லி அஞ்சு ரூபா வந்து ஆட் ஆகும் இந்த டிக் மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா. ஸோ இந்த tick mark red colour click tick mark click பண்ணிங்கன்னா டே சேலரிக்கு எலிஜிபிள் ஆயிருந்தீங்கன்னா சேலரி கிரெடிட் ஆகும். ஸோ நான் வந்து எலிஜிபிள் ஆகிட்டேன், எனக்கு வந்து கிரெடிட் ஆகும், சரிங்களா? நான் வந்து கிளிக் கிளிக் பண்ணுறேன். மண்டே வேணால் நமக்கு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. எலிஜிபிள் இல்லைன்னா எலிஜிபிள் இல்லைன்னு காட்டும், அவ்வளோதான், சரிங்களா? இது டெய்லி வரக்கூடிய ஆட்கள் டெய்லி அஞ்சு ரூபா இந்த டிக் மார்க் கிளிக் பண்ணினா, blue colour tick mark click பண்ணினா வரும், டெய்லி அஞ்சு ரூபா கிடைக்கும். அது போக நம்ம பேக்கேஜ் எடுத்திருந்தோம் அப்படின்னா பேக்கேஜ் எடுத்து இந்த பேக்கேஜை மை ப்ராடக்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே போயிட்டு இங்கே நம்ம எடுத்த பேக்கேஜ்லாம் இங்கே காட்டும். நான் ஏழ்நூறுவா பேக்கேஜ் எடுத்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க ஏழ்நூறுவா பேக்கேஜ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரிசீவ் பட்டனை கிளிக் பண்ணால் போதும், நமக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடும். எல்லாமே வந்து பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த ரிசீவ் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, அமௌண்ட் ஆட் ஆகிடும். ஸோ ஆட் ஆச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. மை மையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் ஆச்சான்னு செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கோங்க, நல்லாவே சம்பாதிக்க முடியுது. ஹியூமன் எக்யூப்மெண்ட் ப்ரைவேட் லிமிடெடில், அதாவது Huimin Medical Equipment Private Limited company பேர், நல்லாவே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்களோ ஜாயின் பண்ணி பாருங்கள். ஜாயின் பண்ணி ஏழ்நூறுவா பேக்கேஜ் மினிமம் எடுங்க. உங்களுக்குலாம் விட்ரா ஆகுதான்னு பாருங்கள், பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ண உடனே ஜாயினிங் பேக்கேஜ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். ஜாயினிங் போனஸாக வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பாங்க, ஓகேவா? அங்கே இப்போ கஸ்டமர் கேர் சர்வீஸை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் சரியா? ஜாயின் பண்ண நபர்கள் எல்லாமே யாரெல்லாம் ஆக்டிவேட் பண்ணிருக்கீங்க பண்ணியிருக்கீங்களோ குரூப் லிங்க் வாங்கி நீங்கள் வந்து குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் தான் நம்ம சேனலை சொல்லிகிட்டே இருப்போம். நீங்களும் நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ்னால் ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க, சரிங்களா? அதை மட்டும் சொல்லிக்கிறோம். ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.